மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
தமிழகத்தின் நான்கு தென் மாவட்டங்களில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் பாதிப்புகளை தேசிய பேரிடராக மத்திய அரசு அறிவிக்க வேண்டும் என்று தமிழக அரசு கோரிக்கை வைத்தது. இது பற்றி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் கேட்கப்பட்டது. அவர் நாட்டில் எந்த ஒரு பேரிடரையும் நாட்டின் தேசிய பேரிடராக அறிவிக்கும் நடைமுறை இருந்தது இல்லை என பதிலளித்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பலரும் கருத்து தெரிவித்த நிலையில் தனது வலைதள பக்கத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இது பற்றி விளக்கியுள்ளார். அதில் எந்த ஒரு மாநிலத்திலும் எந்த காலகட்டத்திலும் எந்த அரசாங்கமும் எந்த ஒரு பேரிடரையும் நாட்டின் தேசிய பேரிடராக அறிவிக்கும் நடைமுறை இருந்ததில்லை. தமிழ்நாட்டை இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு டிசம்பரில் கடுமையாக தாக்கிய சுனாமி கூட திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் தலைமையிலான அப்போதைய யூபிஏ அரசாங்கத்தால் தேசிய பேரிடராக அறிவிக்கப்படவில்லை. இரண்டாயிரத்து பதிமூன்றில் திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் தலைமையிலான இரண்டாவது யூபிஏ அரசாங்கத்தில் மத்திய உள்துறை இணையமைச்சராக இருந்த முல்லப்பள்ளி ராமச்சந்திரன் உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது, அப்படி ஒரு நடைமுறை இருந்தது இல்லை என தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினாறிலும் இந்த விவகாரம் பற்றி உள்துறை இணையமைச்சர் கிரண் ரிஜிஜுவிடம் கேள்வி எழுப்பிய போது இதே பதில் அளிக்கப்பட்டது. எனவே தேசிய பேரிடராக ஒரு பேரிடரை அறிவிக்கும் நடைமுறை நாட்டில் இதுவரை இருந்தது இல்லை என்று நிர்மலா சீதாராமன் விளக்கம் அளித்துள்ளார்.